சொன்னார். பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல விதந்தான். பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார். பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல விதந்தான். காளையர்கள் காதல் கன்னியரை கவர்ந்திட பாடல் கேட்டார்கள். ஏழைகளும் ஏவல் அடிமைகளாய் இருப்பதை பாடச் சொன்னார்கள். தெருவோரம் கேட்டிடும் கட்டில் ஓசையில் மெட்டு போடச் சொன்னார்கள். கதவோரம் கேட்டிடும் கட்டில் ஓசையும் மெட்டு போடச் சொன்னார்கள். நான் படும் பாடுகள் அந்த ஏடுகள் அதை எழுதினாலும் முடிந்திடாது. பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார். பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல விதந்தான்.